தனது மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ன உடனே அவங்கள வந்து டெல்லியில இருக்க எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகல. ஆனா dravida model ஆட்சி நடக்கிற தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறார். அப்ப நீட் தேர்வு எழுதாம டாக்டர் ஆனவங்க எவ்வளவு திறமசாலிகளா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றுங்க. இதுல இருந்து தெரியுதா ஏன் நம்ம தலைவர் வந்து நீட் திணிப்பை வந்து எதிர்க்கிறாரு? இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அம்மையாருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கிற டாக்டர்ஸ், அந்த மருத்துவர்கள் யாருமே நீட் தேர்வு மூலமா மருத்துவர்கள் ஆகல. வணக்கம். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தனது மனைவியை மருத்துவ சிகிச்சைக்காக கோயம்புத்தூருக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாருங்க. அதாவது இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தனது மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ன உடனே அவங்கள வந்து டெல்லியில இருக்க எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகல. அவருடைய சொந்த மாநிலமான பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து அழைச்சிட்டு போகல. குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சங்கிங்கள்லாம் பெருமை பேசுவாங்க, அந்த குஜராத்துக்கு வந்து அழைச்சிட்டு போகல. ஆனா dravida model ஆட்சி நடக்கிற தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறார். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் திறமையான மருத்துவர்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டில் தான் நல்ல மருத்துவ கட்டமைப்பு இருக்கு அப்படிங்கிறது பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கே உணர்ந்ததுனால தான் அவங்க வந்து இங்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அம்மையாருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கிற டாக்டர்ஸ், அந்த மருத்துவர்கள் யாருமே நீட் தேர்வு மூலமா மருத்துவர்கள் ஆகல. அப்ப நீட் தேர்வு எழுதாம டாக்டர் ஆனவங்க எவ்வளவு திறமசாலிகளா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றுங்க. நீட் தேர்வுங்கிறது வட இந்திய முதலாளிகளுக்கு நம்ம வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம்னு கோச்சிங்காக கட்டி அவங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் நீட் தேர்வுங்கிறது வழிவகுக்குது. மாறா நம்ம மாதிரி சாமானிய வீட்டு பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆக முடியாத ஒரு சூழலை வந்து அது உருவாக்கி இருக்கு. அப்ப இதுல இருந்து தெரியுதா ஏன் நம்ம தலைவர் வந்து நீட் திணிப்பை வந்து எதிர்க்கிறாரு, ஏன் தமிழ்நாடு நீட் தேர்வை வந்து எதிர்க்குது அப்படிங்கிறதுக்கு இதுதான் பெரிய சான்று. அந்த அம்மையார் அவர்கள் விரைவில் குணமடைந்து அவங்களோட வீட்டுக்கு செல்லணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோ வேண்டுதல் கோரிக்கை. இதுல ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து நரேந்திர மோடி அவர்களிடம் இந்த மாதிரி நீட்டு வந்து நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத அவங்களும் சொன்னாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி.